காவிரி ஆற்றில் நாட்டின மீன் குஞ்சுகள் உற்பத்திக்காக மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் மீன்வளத்துறையினர் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மீன் குஞ்சுகளை விட்டனர். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நாட்டின மீன் குஞ்சுகளின் உற்பத்திகளை அதிகரிக்க 1 லட்சம் பல்வேறு வகையான மீன் குஞ்சுகள் விடப்பட்டன. தமிழக மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் காவிரி ஆற்றில் நாட்டினர் மீன் இருப்பு செய்து உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் மீன் வகை குஞ்சுகள் விடும் நிகழ்விற்கு தருமபுரி மீன்வள உதவி இயக்குநர் விஜயராகவன் தலைமை வகித்தார். இதில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் மணி ஆகியோர் கலந்து கொண்டு ஒகேனக்கல் முதலைப்பண்ணை பகுதியில் காவிரி ஆற்றில் நாட்டின வகை மீன் குஞ்சுகளான கட்லா, ரோகு, மிர்கால், சேல் கெண்டை உள்ளிட்ட வகையிலான 1 லட்சம் மீன் குஞ்சுகளை காவிரி ஆற்றில் உற்பத்திக்காக விட்டனர். இந்த நிகழ்வில் தருமபுரி தலைமை மீன்வள ஆய்வாளர் பிரபாகரன், ஒகேனக்கல் மீன்வள ஆய்வாளர் வேலுசாமி, சின்னாறு அணை மீன்வள ஆய்வாளர் சந்தோஷ்குமார், சார் ஆய்வாளர் திருப்பதி ராஜா, மீன்வள மேற்பார்வையாளர்கள் மகேந்திரன் மற்றும் மீன்வள பணியாளர்கள் ஜீவா, லட்சுமணன், மாதேஷ், சக்திவேல், நவீன்குமார், அருண் ஜேசுதாஸ் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் சக்திவேல், லோகநாதன், ஓத்தப்பாடி பஞ்சாயத்து செயலாளர் குமரன் மற்றும் மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.